அதிமுக ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த ஓராண்டு காலமும் ஆட்சியை தக்க வைப்பதற்காக போராடுவதே அதிமுகவினரின் சாதனையாக மாறியுள்ளது. எந்த நேரத்திலும் ஆட்சியை கவிழ்த்து விடுவார்கள் என்கிற அச்சத்திலும் பதற்றத்திலும் தான் ஆளும் கட்சியினர், அமைச்சர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். போட்டி போட்டுக்கொண்டு பிரதமரை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. விவசாயிகள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், தலித் மக்களின் போராட்டம் என்று அடுக்கடுக்கான பல்வேறு போராட்டங்கள் ஆளும் கட்சியை எதிர்த்து நாள்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. திருட்டு, கொள்ளை, வழிப்பறி என்கிற குற்றங்களையும் தாண்டி சாதியின் பெயரால் படுகொலைகள், சேரிகள் எரிப்பு, ஆணவ படுகொலைகள் என்று கணக்கிட முடியாத அளவுக்கு தமிழகத்தில் இந்த ஓராண்டு காலத்தில் ஏராளமானவை நிகழ்ந்திருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க இயலாத வகையில் தமிழக அரசு முடங்கி கிடக்கிறது, செயலிழந்து கிடக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயிரம் கடைகளை, மதுபான கடைகளை தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது ஐநூறு, இப்போது ஒரு ஐநூறு என்ற அளவில் ஆயிரம் கடைகளை மூட முன்வந்திருப்பது வரவேற்க தகுந்தது. நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கடைகளை நெடுஞ்சாலைகளில் இருந்து அப்புறப்படுத்துகிற நடவடிக்கையில் இன்றைக்கு ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் அந்த கடைகளை வேறு இடங்களில், அனுமதி இல்லாத இடங்களில் உடனடியாக திறப்பதற்கு அரசு முயற்சிப்பதால் பொதுமக்கள் வெகுண்டெழுந்து ஆங்காங்கே போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக பெண்கள் அதற்கு எதிரான போராட்டத்தில் தமிழகம் தழுவிய அளவில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை வன்முறை வெறியாட்டத்தின் மூலம் ஒடுக்குகிற முயற்சியில் அரசு ஈடுபட்டு வருகிறது. ஆக இந்த ஓராண்டு காலத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான வளர்ச்சி, மேம்பாடு என்பது எதுவும் இல்லை. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பான நிலையில் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை, வேதனைக்குரிய கசப்பான உண்மையாகும்.
மோடி அவர்களின் தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இந்த மூன்று ஆண்டுகளில் இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்டோருக்கும் சிறுபான்மையினருக்கும் எதிரான வன்முறை வெறியாட்டம் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. கர்வாப்சி என்று முழங்கினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு இந்தியாவில் இஸ்லாமியர்களோ கிறித்தவர்களோ வேறு மதத்தை சார்ந்தவர்களோ இருக்க முடியாது. நூற்றுக்கு நூறு விழுக்காடு இந்துக்கள் மட்டும்தான் வாழ முடியும். ஆகவே கிறித்தவர்களாக மாறியவர்கள் எத்தனை தலைமுறைக்கு முன்னால் மாறியிருந்தாலும், இஸ்லாமியர்களாக மாறியவர்கள் எத்தனை தலைமுறைகளுக்கு முன்னால் மாறியிருந்தாலும் அவர்களெல்லாம் தாய் மதமான இந்து மதத்திற்கு திரும்ப வேண்டும் என்று கெடு விதித்தார்கள், எச்சரிக்கை விடுத்தார்கள், வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டார்கள். தாத்ரி, உனா போன்ற இடங்களில் தலித் மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் எதிரான வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடியது. யார் என்ன உணவை உட்கொள்ள வேண்டும், என்ன கறியை தின்ன வேண்டும் என்று வரையறை செய்வதில், தீர்மானிப்பதில் ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்தினார்கள். மனிதனை கொலை செய்ய அல்லது கொலை செய்வதை ஆதரிக்க தயாராக இருக்கிற மத்திய அரசு பசுவை கொலை செய்யக்கூடாது என்று அந்த செயல் தமது மறைமுக செயல் திட்டத்தை, ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே தீவிரமாக இருந்தார்கள். மீண்டும் அயோத்தியாவில் நாங்கள் ராமர் கோயில் கட்டியே தீர்வோம் என்று இஸ்லாமியர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார்கள். இப்படி ஏராளமானவற்றை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒடுக்கப்பட்டோருக்கும் சிறுபான்மையினருக்கும் எதிரான ஒரு அரசாகத்தான் கடந்த மூன்றாண்டு காலமாக பாரதிய ஜனதா அரசு இயங்கியிருக்கிறது. சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் இங்கே கொட்டமடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியதாக இல்லை, சமூக அமைதியை, சமூக நல்லிணக்கத்தை நிலைநாட்டக்கூடியதாக இல்லை. பிளானிங் கமிஷன் என்கிற திட்டக்குழுவையே கலைத்து விட்டார்கள். நிதி ஆயோக் என்கிற பெயரில் இன்றைக்கு நீண்ட காலமாக இயங்கி வந்த திட்டக்குழுவை கலைத்து விட்டார்கள். தாழ்த்தப்பட்டோருக்கும் பிற்படுத்த பழங்குடியினருக்கும் வழங்கப்பட்டு வந்த துணை திட்டம் schedule caste sub plan, schedule tribe sub plan என்கிற மக்கள் தொகை அடிப்படையிலான நிதி ஒதுக்கீடு என்னும் திட்டத்தை ஒழித்து விட்டார்கள். எல்லா மாநிலங்களிலும் இந்தியை கட்டாயம் பேச வேண்டும், குறிப்பாக நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கூட இந்தியை பயன்படுத்த வேண்டும் என்கிற வகையில் இந்தி திணிப்பையும் மறைமுகமாக வெளிப்படையாக என்று பல் பல்வேறு வகைகளில் தமது மொழி ஆதிக்கத்தையும் இங்கே திணிப்பதில் குறியாக இருக்கிறார்கள். நீட் தேர்வு என்கிற ஒன்றை கொண்டு வந்து கிராமப்புறங்களில் இருந்து வருகிற மாணவர்களுக்கு கூடுதல் சுமையை வழங்கியிருக்கிறார்கள்.
அந்நிய முதலீடுகளை தாராளமாக இங்கே அனுமதித்து கார்ப்பரேட் மயமாக்குகிற முயற்சியில் இந்திய அரசின் அனைத்து துறைகளையும் கார்ப்பரேட் மயமாக்குவதில் தீவிரம் காட்டுகிறார்கள். ஆக இது மக்களுக்கான அரசு என்பதை விட கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான அரசு, மக்களுக்கான அரசு என்பதை விட அதிதீவிர மதவாத அரசியலை பேசுவோருக்கான அரசு, மக்களுக்கான அரசு என்பதை விட சிறுபான்மையினர் உள்ளிட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு எதிரான அரசு கடந்த மூன்றாண்டு காலமாக இங்கே இயங்கி இருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதில் குறிப்பிட்டு சொல்வதற்கான, பெருமைப்படுவதற்கான நிகழ்வுகள், சாதனைகள் எதுவும் இல்லை என்பது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் திடீரென்று ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டு அனைவருக்கும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறார். அதுதான் உண்மை என்றால் உடனடியாக அதில் தீவிர நடவடிக்கை தேவைப்படுகிறது. தனியார் பால் நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு வியாபாரம் பாதிக்கப்படக்கூடிய வகையில் ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்படி தனியார் பால் நிறுவனங்கள் விநியோகம் செய்கிற பாலில் வேதிப்பொருள் கலப்படம் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை அவர்களுக்கும் உள்ளது. அப்படி கலந்திருந்தால் அப்படி கலந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் உள்ளது. ஏனென்றால் இது ஏழை எளிய மக்கள், குழந்தைகள் சாப்பிடுகிற மிக முக்கியமான முதன்மையான ஒரு உணவுப் பொருள். ஆகவே இதில் மனிதர்களின் உயிரோடு விளையாடுகிற ஒரு செயல். தனியார் பால் நிறுவனங்கள் வேதிப்பொருள் கலந்த பால் விநியோகம் செய்தால் அது சட்டப்படி குற்றம். அதை உரிய முறைப்படி ஆய்வு செய்து, அறிவியல் முறைப்படி ஆய்வு செய்து அது உண்மை என்றால் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் பால் நிறுவனங்கள், தனியார் பால் நிறுவனங்கள் பாதிக்கப்படும் வகையில் செயல்படக்கூடாது. அதை திரும்ப பெற வேண்டும். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. தற்போது தமிழக கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை செய்திருக்கிறார். இது தொடர்ந்து மூன்றாண்டுகளுக்கு மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. பள்ளி இறுதி வகுப்பு என்ற பெயரில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு, இப்போது பதினோராம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, ஏற்கனவே மேல்நிலை கல்வி இறுதி வகுப்பு என்கிற அடிப்படையில் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, ஆக பத்து பதினொன்று பன்னிரெண்டு என்று தொடர்ச்சியாக மூன்றாண்டுகள் பொதுத் தேர்வுகளை எழுதக்கூடிய ஒரு நெருக்கடியை மாணவர்கள் மீது இந்த அரசு சுமத்துகிறது. இது மிகவும் ஆபத்தானது. மாணவர்களை கடுமையான மன உளைச்சலுக்கும் அழுத்தத்திற்கும் இட்டுச் செல்லும். இதனால் நாம் பல்வேறு எதிர்விளைவுகளை சந்திக்க நேரிடும். எனவே பத்தாம் வகுப்பில் மட்டும் பொதுத் தேர்வை நடத்த அரசு ஆணையிட வேண்டும். பதினா பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு என்பதை பள்ளி இறுதி வகுப்புகளாக அடையாளப்படுத்தாமல் பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய வகுப்புகள் என்று அடையாளப்படுத்தி அது இரண்டாண்டு கால படிப்பு என்கிற அடிப்படையில் முதலாம் ஆண்டில் இருபருவத் தேர்வு இரண்டு முறை, அதேபோல் இரண்டாவது ஆண்டில் இரு பருவத் தேர்வு செமஸ்டர் இரண்டு முறை தேர்வு என்று அந்த இரண்டு ஆண்டுகளில் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை என்கிற அடிப்படையில் நான்கு பருவத் தேர்வுகளை நடத்த அரசு ஆணையிட வேண்டும். அது மிகவும் இலகுவாக இருக்கும் மாணவர்களுக்கு. ஆக ஒரே பொதுத் தேர்வு, அது பத்தாம் வகுப்பில் மட்டும், அது மட்டுமே பள்ளி இறுதி வகுப்பு. பதினொன்றும் பன்னிரெண்டும் பள்ளி இறுதி வகுப்போடு பொருந்தாது, அதுபோல் பல்கலைக்கழக பட்ட வகுப்போடு பொருந்தாது. அது இடைநிலை கல்வி அல்லது மேல்நிலை கல்வி அல்லது பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய கல்வி என்கிற அடிப்படையில் இரண்டாண்டு கால படிப்பாக அதை அறிவித்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இருபருவ தேர்வு முறையை அதற்கு அறிமுகப்படுத்த வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வலியுறுத்துகிறோம். மத்திய அரசு தற்போது ஒரு அரசாணையை பிறப்பித்திருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. மாடுகளை இறைச்சிக்காக விற்பனை செய்யக்கூடாது, அதுபோல் ஒட்டகத்தை விற்பனை செய்யக்கூடாது என்று வனத்துறை அமைச்சகத்திலிருந்து ஆணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது மிகவும் கண்டனத்திற்குரியது. விலங்குகளை வதை செய்யக்கூடாது என்பதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. அப்படி பார்த்தால் மாடுகளில் பசு மட்டுமல்ல, பல வகை மாடுகள் இறைச்சிக்கு பயன்படுத்தப்படுகிறது. பசுமாடு பசு பால் கறக்கிற நேரத்தில் யாரும் அதை இறைச்சிக்காக பயன்படுத்துவதில்லை. காலாவதியான மிகவும் செயலிழந்த நிலையில் இருக்கிற மாடுகளைத்தான் இறைச்சிக்கு பயன்படுத்துகிறார்கள். இந்த நிலையில் ஒட்டகத்தையும் சேர்த்து இறைச்சிக்கு இந்த வியாபாரம் நடக்கக்கூடாது என்று அறிவித்திருப்பதன் மூலம் இவர்கள் இஸ்லாமியர்களை குறிவைத்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. இந்த மாடு வாங்குவது, விற்பது, இறைச்சிக்கான மாடுகளை வியாபாரம் செய்வது என்கிற அந்த தொழில் களத்தில் கணிசமான அளவில் இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள்.
அதுபோல் ஒட்டகத்தை இறைச்சிக்காக பயன்படுத்தக்கூடியவர்கள் இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டும்தான். மற்றவர்கள் யாரும் ஒட்டகத்தை இறைச்சிக்காக பயன்படுத்துவதில்லை. ஆகவே இந்த இரண்டையும் அவர்கள் தடை விதித்திருப்பதன் மூலம் இஸ்லாமிய சிறுபான்மை சமூகத்தினரை குறிவைத்து கலாச்சார ரீதியாக மட்டுமின்றி பொருளாதார ரீதியாகவும் தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த வணிகம் பாதிக்கப்பட்டால் இஸ்லாமியர்கள் கடுமையாக பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு இந்த அரசு இந்த அரசாணையை பிறப்பித்திருப்பதை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த அரசாணையை உடனடியாக அரசு மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.